ஒரு வாத்தியாரை கூட்டிட்டு போய் ஒரு அரசு பள்ளியில உட்கார வச்சு அறுபதாயிரம் எண்பதாயிரம் சம்பளம் கொடுத்தா அவன் பாடம் சொல்லி கொடுப்பானா, காதலிக்க சொல்லி கொடுப்பானா?
ம்
காலம் எப்படி கெட்டு போயிருக்கு பாருங்க.
ம் அதான் இதெல்லாம் ஒரு பாட்டு சப்போர்ட் பண்ணி வரலாமாமா?
இதெல்லாம் ஒரு பாட்டா? ஆனா இப்ப எவனா நல்லா இருக்கேன்னு கேக்குறாங்களா? ஆண்கள் பிள்ளையாகட்டும் பெண்களாகட்டும் யாராவதும். ஊர்ல இருக்கிற என் தங்கச்சி பையனுக்கு ஃபோன் பண்றேன், பெரியம்மா நல்லா இருக்கியான்னு கேட்கவே இல்லை.
ம்
என்ன கேட்கறான்?
ம்
பெரியம்மா நீ வாட்ஸ்அப்ல இருக்கியா, ஃபேஸ்புக்ல இருக்கிறியா, இன்ஸ்டாகிராம்ல இருக்கியா, இப்படித்தானே கேட்கறான்.
ம் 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 அது கேட்டால் நான் உயிரோடு இருக்கியான்னு கேட்காம போனேன். அப்படி சில பேர் கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் இல்லையா, அப்புறம் ஏன் உயிரோடு இருக்க? அதனால தான் புருஷனுக்கு ஆப்பும் இருக்குது.
ஆப்பு ம் அத்தனை ஆப்புகளும் இருக்குது, எல்லாத்தையும் டவுன்லோட் பண்றான்.
ம் ம் ம்
எல்லாருக்கும் மெசேஜ். ஒரு மரியாதை கிடையாது, பண்பு கிடையாது, தோல்விகளை ஏத்துக்கிற மனப்பான்மை இருக்கா இந்த காலத்துல இருக்க பிள்ளைங்களுக்கு?
ஆ அதை நல்லா கேளுங்க.
தோல்விகளை ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை இந்த இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்குதா?
இருக்குதா?
வாழ்க்கையே தொலைச்சிட்டு வந்தாலும், கணவனையே இழந்துட்டு வந்தாலும், எங்க அம்மா சொல்லுவா, பொம்பளையா பிறந்துட்டா வீர வேணும், தைரியம் வேணும், பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய துணிவு வேணும்.
ம்
அந்த துணிவு இருந்தாதான் உன்னால வாழ முடியும்.
ம்
தஞ்சை பெரிய கோயிலை உலக அதிசயமாக செய்யலான்னு அதை கட்ட காரணமாக இருந்தது யார் தெரியுமா?
ம்
குந்தவை நாச்சியார் என்ற சகோதரி. இந்த பையன்கிட்ட போய் குந்தவை நாச்சியார் யாருன்னு கேளுங்க, திரிஷாம்பேன்.
ம்
குந்தவை நாச்சியார் யாரு? இந்த வாட்ஸ்அப் கால இந்த மூணு பேர்த்துல போய் கேளுங்க, ஏமா குந்தவை நாச்சியார் யாருன்னா திரிஷான்னு சொல்லுவான்.
ஆ நந்தினி என்ன ஐஸ்வர்யா அம்மா.
ஆ ஆ
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
காலங்கள் பல கடந்தாலும் கன்னியாகவே இருக்கும் கன்னித்தமிழே எங்கள் கண்ணிய தமிழே.
ஆ
கம்பனும் உன்னைத்தான் காதலித்தான், கண்ணதாசனும் உன்னைத்தான் காதலித்தான், கவியரசர் வைரமுத்துவும் உன்னைத்தான் காதலித்தான், காளிதாசும் உன்னைத்தான் காதலித்தான், பாரதியும் உன்னைத்தான் காதலித்தான், பாரதிதாசனும் உன்னைத்தான் காதலித்தான், பாரிஸ் ராஜாவும் உன்னைத்தான் காதலிக்கிறேன், நாவில் வந்து நல்ல தமிழ் கூறு என்று கூறி இந்த பிள்ளை வந்து இன்ன வரைக்கும் பேசிட்டு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்,
ஆ ஓலப்பாயில உன்னுக்கு இருந்த மாதிரி லொட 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 நாற்பது நிமிஷம் பேசிட்டு உக்காந்துருக்குதே Yogadharshini.
ஓலப்பாயில ஒண்ணுக்கு இருந்த மாதிரியா?
ஆ அப்படித்தான் அந்த காலத்துல நாங்க சொல்லுவோம்.
சை.
ஆ என்னம்மா பாட்டு பாடுற?
ஆனா ஆனா செம்ம பழமொழிங்க இது.
ஆ
ஓலப்பாயில ஒண்ணுக்கு இருந்த மாதிரியா?
ஆ என்னங்க பேசிட்டு போச்சே?
ம் நல்ல வேளை அதோட நிறுத்துனீங்களே.
எவ்வளவு அழகான நடுவர் பாருங்க. ஒரு மனுஷன் தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டா முற்றிய பயிர் தலை குமிஞ்சுதாங்க இருக்கும்.
ம்
எவ்வளவு அழகா நடுவர் அருமையா உட்கார்ந்துருக்காரு. அவரை பார்த்து ஒரு பாட்டு படிச்சாங்க.
அப்ப அப்படி சொல்லுமா?
ஆ என்னதான் பேமெண்ட் துறது தங்க சரை சாரா இருந்தாலும் நடுவரை பத்தி ஒரு புகழ்ந்து ஒரு பாட்டு பாடணும்ல. ஆ நம்ம பாட்டு பாடுவோம், கேபி சம வயசுலயே பாடிடுவோம்.
நீங்க ரெண்டு பேரும் பாடுங்க, நாங்க பார்க்குறோம்.
ஆ நடுவரை பத்தி புகழ்.
நீ பாடுமா பாடுமா.
ஆ
Palaniappa. என்னங்க இந்த காலம் இந்த காலம் இந்த பிள்ளை பேசிட்டு போயிருக்குது.
ஆ
இப்படிலாம் என்ன என்ன பேச்சு அந்த பிள்ளை பேச்சுது? ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லிச்சுங்களாங்க?
ஆ
பாட்டு பாடுச்சுங்க. அது என்னமா பாட்டு பாடின? தருதல ஒருதல காதல தந்த தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க கைடு இல்ல சொல்லித்தர வாவாத்தி நாசமா போச்சு.
ம் ம் காதலுக்கு என்ன மாஸ்டர், காதலுக்கு என்ன மாஸ்டர் கைடு போடுவாங்களா இல்லை கோனார் கைடு போடுவாங்களா?
காதலிக்க சொல்லி கொடுக்கறதா? ஒரு வாத்தியார ஒரு வாத்தியார கூட்டிட்டு போய் ஒரு அரசு பள்ளியில உட்கார வச்சு அறுபதாயிரம் எண்பதாயிரம் சம்பளம் கொடுத்தா அவன் பாடம் சொல்லி கொடுப்பானா?
ம்
காதலிக்க சொல்லி கொடுப்பானா?
ம் அதான் இதெல்லாம் ஒரு பாட்டு சப்போர்ட் பண்ணி வரலாமாமா?
காலம் எப்படி கெட்டு போயிருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு பாட்டா?
நீ தான் வந்த, அதுக்கு ரெண்டு லேடிஸ் வேறு வந்திருக்கு, லேடி கெட்டப்பு.
அவனே நல்லவன் நல்லவனா இருந்தாலும் பரவாயில்ல பாருக்கா, அது தருதலை மனசுக்குள் வரதான். அவனே தருதலை.
ம்
நல்லா கை தட்டுன, அவனே தருதலை.
ம்
வாத்தியார் தருதலைன்னு சொல்றதுக்கு ஒரு பாட்டு, அதை பாடுறதுக்கு Yogadharshini வந்து பாடிட்டு போயிருக்குது.
ம்
இதெல்லாம் விளங்குமாங்க? விளங்கி வீடு வருமாங்க? யோசிச்சு பாருங்க. பாட்டுன்னா எப்படி இருக்கணும் தெரியுங்களா? அந்த காலத்துல இந்த காலமா காலம்லாம் இல்லைங்க.
எப்படிம்மா இருக்கணும்?
எப்படி தெரியுமா இருக்குங்க? பிக்கப்பு டிராப்பு எஸ்கேப் அப்படியே போயிட்டே இருக்கான்.
ஆ
அப்படியே நீங்க சொன்ன மாதிரி ஒரே மெசேஜ பத்து பிள்ளைக்கு அனுப்புறான்.
ம்
பத்துல எது கிளிக் ஆகுதோ அதை அன்னை கூட்டிட்டு போறான்.
ம்
அடுத்த வாரம் வேற மெசேஜ பத்து பேருக்கு அனுப்புறான்.
ஆ இது நல்லா இருக்கே.
இப்படித்தான் போகுது இன்னைக்கு. ஆ
ஏ வடிவேலு கேட்டுக்கையா அதெல்லாம்? பட்டிமன்ற நடுவர் நானா நீயா? ஆ
அப்படிலாம் இல்லைங்க அந்த காலத்து காதல. பட்டிக்காட்டு காதலா இருந்தாலும் கெட்டியான காதலா இருக்கும் தெரியுங்களா?
ஆ ஆஹா
இந்த பிள்ளைங்க பேசுறதுல எல்லாம் ஒரு அர்த்தமே இல்லைங்க.
ம்
காலம் கலிகாலங்க. இந்த காலம் ஒரு கலிகாலம். வாழ்க்கை தரன்னு என்னன்னு தெரியல, வசதிகள்னு என்னன்னு தெரியல.
ம்
இவங்க எல்லாம் இன்னைக்கு இருக்கிற அந்த மோகம். ஒரு காலத்துல சாப்பாடு சமைச்சு சமைச்ச சாப்பாடு தட்டுல போடுவோம்.
ம்
இப்ப சாப்பாடு சமைச்சு நெட்டுல போடுறதுலாம் இதெல்லாம் அந்த குரூப்.
ம் சரி.
அந்த குரூப் இவங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க.
ம்
வாழ்க்கைனா எப்படி இருந்தது ஒரு காலத்துல இருந்துச்சுங்க. கணவன் மனைவி உறவுனா எப்படி இருக்கும் தெரியுமா? எப்படி சொல்லி கொடுத்தாங்க? பெண்களை மதிக்க தெரியல மதிக்க தெரியலன்னு Yogadharshini சொல்லிட்டு போயிருக்கேன். பெண்களை மதித்தது உண்மையாகவே உணர்வுபூர்வமாக பெண்களை தெய்வமா மதித்தது அந்த காலத்துல தான்.
ஆ
அந்த காலத்துல தான். தாத்தா பாட்டி உறவு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ
கண்ணதாசன்ட்ட அந்த வரி எழுத வேண்டாம்னு சொன்னாங்களாம்.
ஆ
ஆனா கண்ணதாசன் சொன்னாரா, இந்த வரி எழுதுனா மக்கள் ஏத்துக்குவாங்களா அப்படின்னு டைரக்டருக்கும் கண்ணதாசனுக்கும் மிகப்பெரிய ஒரு போட்டியே வந்துச்சான்.
ம்
ஆனா கண்ணதாசன் எழுதி அந்த காலத்திலே ஹிட்டான ஒரு வரி தெரியுமா?
ம்
அக்கா பாடினாங்கல்ல, அதுல சரணம் ஒரு வரி தெரியுங்களா?
ம்
உறவுகளை சொல்லி கொடுத்தது அந்த காலம். இன்னைக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வந்தா பத்து நாள்ல தனி கொடுத்துடும் போறேன்னு சொல்ற பிள்ளைங்க இருக்குது இந்த காலம்.
பத்து நாள் வரைக்கும் இருக்காங்களா?
பத்து இந்த மறு வீடு அழைப்பு, பெரிய வீடுலாம் அவெல்லாம் உடனே உனக்கு அடுத்த மாசம் கல்யாணம் தாமா, மாமியார்ட்ட சொல்லிடலாம்.
பெரிய பெரிய விஷயம்பா, பத்து நாள்லாம் இருக்காங்க. ஆ ஆ ம்
உடனே பத்து நாள் மறுவீடு திருவீடுன்னு அழைப்பாங்கல்லங்க, அதுக்கு ஒரு பத்து நாள் ஆகுது.
ஆ
அப்படி சொல்லி கொடுத்து தான் போவாங்க.
ஆ
சண்டை வந்தா அதை பொறுத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இல்லை தெரியுங்களா?
இல்லை.
சண்டை வந்தா பிள்ளை இல்லை. போன வாரம் மதுரையில ஒரு கேஸு, நீங்க பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, பார்லிமெண்ட் நியூஸ்ல கூட போட்டான்.
ஆ
மதுரையில விவாகரத்து நடக்குது கேஸு. அந்த அம்மா கேக்குது, மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி கேக்குது, எதுக்காகமா நீ வந்து விவாகரத்து பண்ற? ரெண்டே ரெண்டு காரணம் சொல்லு. அந்த புள்ள சொன்ன காரணம் அதிர்ச்சியா இருக்குதுங்க இன்னைக்கு.
ஆ ம்
அவருக்கு சிகரெட் குடிக்க தெரியல, அவருக்கு சிகரெட் குடிக்க தெரியல, சிகரெட் குடிக்க தெரியலங்க, உண்மையா நடந்துங்க, சிகரெட் குடிக்க தெரியல.
ஐயோ,
இன்னொரு காரணம் சொல்லு, கன்னத்துல கையை வச்சு அடிச்சுட்டான். எவ்வளவு பெரிய கிரிமினல் அஃபென்ஸ் தெரியுங்களா?
அப்புறம் என்ன மூஞ்சில கை வச்சு அடிக்கணும்?
ஆ இல்ல, இதுக்காக டைவர்ஸ் வாங்கணும்னா எங்க அப்பா எங்க அம்மாட்ட எத்தனை தடவை டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்க?
இல்லை. ஆ ஆ எங்கள் தாத்தாலாம் உருற விடுற கொரட்டையில் அந்த ஊரே முழிச்சுக்கோ.
எத்தனை தடவை? நாற்பத்தஞ்சு. ம்
ஆனால் எங்கள் பாட்டி மட்டும் தூங்கும். அப்படி ஒரு ட்ரைனிங் எடுத்திருக்காது.
ஆ எங்க வீட்டுல சண்டை வருங்க, எங்க வீட்டுல சண்டை வரும்.
ஆ ஆ ஆஹா
என் பேர் பாரிஸ் ராஜா, என் தங்கச்சி பேர் பைந்தமிழ்.
ஆ ஆ
எங்க அப்பா எப்படி தெரியுமா கொஞ்சுவாரு? உண்மையாலுமே நடந்த நிகழ்ச்சி நடுவர் அவர்களே, மேடைக்காக பேசுற பேச்சாளர் நான் கிடையாது.
ஆ ஆ
எங்க அப்பா என் தங்கச்சியை கொஞ்சுவாரு, பைத்தியக்காரி பெத்த பைந்தமிழேன்னு கொஞ்சுவாரு.
பைத்தியக்காரி பெத்த உங்கள் அம்மாவையா பைத்தியக்காரி பாரு?
ஆ பைத்தியக்காரி பெத்த பைந்தமிழேன்னு கொஞ்சுவாரு.
ஆ
கரண்டியோட இருக்கிற எங்க அம்மா அப்படியே ஒடியாரு, என்னையா சொன்ன, என்ன சொன்ன அப்படின்னு கேட்கும்.
ம் ம்
என்னடி சொன்ன? பைத்தியக்காரி பெத்த பைந்தமிழேன்னு கொஞ்சுன, நான் பைத்தியக்காரி, உன் புள்ள பைந்தமிழா அப்படின்னு கேட்கும்.
ம்
கையை கரண்டி குழம்பு எங்க அப்பா அப்படியே கையை புடிச்சிருவாரு.
ம் ம்
புடிச்சிட்டு சொல்லுவாரு, ஆமாடி நீ என் மேல பைத்தியம், நீ என் மேல பைத்தியம், அதனால இந்த பைந்தமிழ் பிறந்துச்சுன்னு சொல்லுவாரு.
பா அம்மா உங்க அம்மா உங்க அப்பா மேலே பைத்தியம், அதனால பைந்தமிழ் பிறந்தது.
ஆ எங்க அப்பா அம்மாப்பா, நான் இல்ல. ஆ
பைந்தமிழோடு நின்றுடுச்சா?
இல்ல அல்ல, மூணு பைந்தமிழ் இருக்கு.
இல்லை, அதுதான் கேட்குறேன். இல்லை, மூணு பைந்தமிழ். சரி, ரைட்டு. ம்
அப்படி குடும்பத்தினுடைய உறவுகள் அந்த கட்டமைப்புகள் இருக்கு தெரியுங்களா?
ம்
அதெல்லாம் இப்பெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்
பெண்கள்லாம் எப்படி நடந்திருக்கணும்? எங்க பாட்டி எங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க, எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம்
நான்லாம் அந்த சாதம்லாம் பூச மாட்டேன் தெரியுங்களா?
ம் எந்த சாயம் போடுறதில்ல.
இவங்கள மாதிரிலாம் கிடையாது, எதுவுமே பேச மாட்டேன். இதெல்லாம் நேச்சுரலுங்க, நேச்சுரல் கலர்.
ஆ நச் சரி சரி சரி.
நான் மேக்கப்பே போட மாட்டேன். நீங்கள் வேணா அந்த வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுங்க, முகங்கழுவிக்கிட்டு காட்டுறேன் நான்.
ஆ ஆ ஆ
ஆ நம்ம மாதிரி அக்காவும் தம்பி ஒரே மாதிரி தாண்டி தங்க இருப்போம்.
ஆ
நீ தான் என் தம்பி, என்ன முழிக்குது திரு திருன்னு.
எப்பா எப்பா
ஆ மூணு பேரும் பாருங்க, வாயை பாருங்க, என்னமா லிப்ஸ்டிக் போட்டு உட்காந்துருக்குதுங்க, பொம்பளை பிள்ளைங்களாட்ட உட்காந்துருக்குங்க.
ஆ ஆ ஆ
என்னங்க பெரிய வாட்ஸ்அப் காலம், என்ன வாட்ஸ்அப் காலம்?
என்ன காலம்?
எவனா நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்களாங்க. முதல்லாம் பார்த்தா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு சும்மா தண்ணி மோந்து கொடுக்க சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா?
ம் ம்
வீட்டுக்கு வரவங்க நல்ல விஷயத்துக்கு வருவாங்க, கெட்ட விஷயத்துக்கு வருவாங்க. அந்த தண்ணியை குடிச்சா அவங்க ஆசுவாசப்படுத்திக்குவாங்க. இப்போ நீங்க ஆசுவாசப்படுத்திக்கிறீங்களா? அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆனா இப்ப எவனா நல்லா இருக்கேன்னு கேட்கறாங்களா? ஆண்கள் பிள்ளையாகட்டும் பெண்களாகட்டும் யாராவதும். ஊர்ல இருக்கிற என் தங்கச்சி பையனுக்கு ஃபோன் பண்றேன், பெரியம்மா நல்லா இருக்கியான்னு கேட்கவே இல்லை.
ம்
என்ன கேட்கறான்?
ம் ம்
பெரியம்மா நீ வாட்ஸ்அப்ல இருக்கியா?
ம் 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 அது கேட்டானே உயிரோடு இருக்கியான்னு கேட்காம போனோன்னு.
ஃபேஸ்புக்ல இருக்கிறியா? இன்ஸ்டாகிராம்ல இருக்கியா? இப்படித்தானே கேட்கறான்.
அப்படி சில பேர் கேட்குறாங்க. வாட்ஸ்அப்பில் இல்லையா, அப்புறம் ஏன் உயிரோடு இருக்க இப்படி கேட்குறாங்க. ஆ அவங்க அப்பா போய் கதவை தட்டியிருக்காரு முதல்ல.
அது
ஏய் சாப்பிட வாடான்னு தம்பியை, ரூமில் இருந்திருக்கான் பையன். முதல்ல வாண்டடாக வராத, வாட்ஸ்அப்பில் வந்து கேளு. என்ன புதுசாக போட்டால் பரவாயில்ல தான். அது மாதிரி. ம்
இந்த கல்லு செங்கல் செட்லாம் யாருங்க வச்சிருக்கீங்க?
ம்
ஸ்மார்ட் போன் இல்லாம செங்கல் செட் மாதிரி இருக்குல்ல, முந்ததில் சொல்லுவாங்கல்ல.
ம் அதான் அதெல்லாம் இப்போ யாரும் வச்சிருந்தோம்
இப்ப கீபேட் வச்சிருக்காங்க சார் நிறைய பேர். கீபேட் செல் யாருங்க வச்சிருக்கீங்க?
இல்லை, இப்போல்லாம் கிடையாது.
வச்சிருக்கீங்களா? உங்களுக்குலாம் ஆயுசு எட்டு தம்பி.
அங்கே பாருங்க, அவங்க வச்சுருக்காங்க பாருங்க. ஐயா.
ஆ உங்களுக்குலாம் ஆயுசு பார்த்துங்களா? இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு ஆயுசு எட்ட, தூக்கம் கிட வேண்டியது இல்லை, ஃபிகர் இருந்து மெசேஜ் வரணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் முழிச்சிருக்க வேண்டியது இல்லை, நிம்மதியா இருக்கலாம் உங்களுக்குலாம்.
ம் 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 அதை ஏன் அதை ஏன் கேட்குறீங்க பாரிஸ் ராஜா? அன்னைக்கு ஒருத்தன் மூணே முக்கால் மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறான்.
ஆ ஆ
மூணே முக்காலுக்கு ராத்திரிக்கா இந்த மூட்டையை எங்கே இறக்குறதுன்னு கேட்டான்.
ஆ ஆ
சத்தியமாக எந்த மூட்டைன்னு எனக்கு தெரியல.
ஆ
நான் என்ன பண்ணேன், இது ராங் நம்பர் சார் அப்படின்னு மரியாதையாக சொன்னேன். நாலு மணி இருக்கும். மறுபடியும் ஃபோன் பண்ணான். இந்த மூட்டையை எங்கே இறக்குறது சார்னா.
ஆ
எனக்கு சார் தப்பாக பண்ணுறீங்க சார் நீங்கள், நான் அந்த ஆள் இல்லை சார்னு வச்சுட்டேன்.
ஆ ஆ ம்
நாலு பத்து இருக்கும். மறுபடியும் பண்ணான். எத்தனை மூட்டை இருக்குதுன்னு கேட்டேன்.
ம் ம்
ஐம்பது மூட்டை இருக்குன்னா இருபத்தஞ்சை குடோனில் இறக்கு, இருபத்தஞ்சை வீட்டில் இறக்குன்னு வச்சுட்டேன்.
ஆ
எங்கே இறக்குனானோ நமக்கு என்ன தெரியும்.
இப்படித்தாங்க நடுவர் அவர்களே, இப்படித்தான் ராத்திரி பதினொன்றரை மணி பன்னெண்டரை மணிக்கு எனக்கு ஒரு மெசேஜ் வருது.
எரியுது. ம் உங்களுக்குமா
ஆ ஏன் எங்களுக்கு வரக்கூடாதா?
இல்லை பன்னெண்டரை மணிக்கு அடிச்சு விட்டானா
ஆ அதை எடுத்தது என் புருஷன்.
எடுத்தவங்க பிரச்சனை.
எடுத்தது பார்த்துட்டு பட்டார்னு ஒரு அரி அடிச்சு தூங்குறவளை எழுப்பி விட்டாரு.
ம்
ஏய் எந்திரி, முதல்ல எந்திரிச்சு பாரு, ஊர் ஊருக்கு பட்டிமன்றம் போறையே, அழகா மேக்கப் போடாதுன்னு சொன்னா கேட்கறியா கேட்கறியா அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் வாங்கி அளவோன்னு சொல்லுங்க.
என்னாச்சு ஆ என்னாச்சு அப்படின்னு கேட்டேன்.
ஆம்.
இங்க பாரு, பதினொன்னு முக்காலுக்கு எவனோ பியூட்டிஃபுல்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான்.
ஆ ஏ ஆ
எந்த ஊருக்கு போனேன், யாருக்கிட்ட நம்பர் கொடுத்தேன், பதினொன்னே முக்காலுக்கு பியூட்டிஃபுல்னு அடிச்சிருக்கான்.
ஆ ஏ
எங்கே கூடு பார்க்கலாம், ஒரு நப்பாசை தான் நமக்கும், எங்கே கூடு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப நான் வாங்கி பார்த்துட்டு அடிச்சேன். அட கேன பயலுக்கு பிறந்த கிறுக்கு பையன் மவனே, எங்க வீட்டுக்காரன், அட பேட்டரி ஃபுல்லுன்னு வந்திருக்குது, இந்த நாதாரி பயபுள்ள பியூட்டிஃபுல்னு தூக்கத்தை கெடுத்துருச்சு.
யார் உங்கள் வீட்டுக்கார? ம் அதானே பார்த்தேன். அப்பயும் உங்களுக்கு ஒருத்தன் மெசேஜ் அனுப்பலை.
அனுப்பல. அதெல்லாம் ஒரு பொல்லாத ஆசை.
இது இது என்னென்ன கருமன்னா, நீங்கள் உங்களுக்கு மெசேஜ் அனுப்ப பயப்படாதீங்க, கால் பண்ணாலும் பயப்படாதீங்க, வாங்கி ஹலோன்னு சொல்லுங்க, ஆம் ஆம்பளைன்னு வச்சுருவான்.
ஆ ஹலோ அப்படித்தாங்க நிறைய பேர் பேரை கேட்டே நிறைய பேர் அப்படித்தான் சொல்றான்.
ஆ
போன வாரம் பாருங்க, பொன்னாடு போத்துறப்ப ஒரு வேட்டி வாங்கி வச்சுட்டாரு.
ஆ
ஐயோ பாரிஸ் ராஜா ஆம்பளையா இருக்குன்னு, நான் பாரிஸ் ராஜா பொம்பளை தான் அப்படின்னு கற்பூரம் அடிச்சு சத்தியமா பண்ணிட்டு நானு.
ம் ஆ
ஆ இதெல்லாம் ஒரு பொல்லாத ஆசை தான் நடுவர் அவர்களே. உடனே ஒரு பாட்டு பாடினேன் நான்.
ம் பொல்லாத ஆசை.
ஆ
ஆ ஆ சே ஆ ஆ
இன்னைக்கு ஒழுக்கெல்லாம் மறந்து போச்சுங்க. எல்லா ஆப்பும் இருக்குது. இந்த நாதாரி பையன் செல்லுலங்க அத்தனை ஆப்புகளும் இருக்கு.
ஆ அதனால தான் புருஷனுக்கு ஆப்பும் இருக்குது.
ஆப்பு ம் அத்தனை ஆப்புகளும் இருக்குது.
ம் ம்
எல்லாத்தையும் டவுன்லோட் பண்றான்.
ம்
எல்லாருக்கும் மெசேஜ். ஒரு மரியாதை கிடையாது, பண்பு கிடையாது. தோல்விகளை ஏத்துக்கிற மனப்பான்மை இருக்கா இந்த காலத்துல இருக்க பிள்ளைங்களுக்கு?
ஆ அதை நல்லா சொல்லுங்க.
தோல்விகளை ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்குதா?
இருக்குதா?
வாழ்க்கையே தொலைச்சிட்டு வந்தாலும், கணவனையே இழந்துட்டு வந்தாலும், எங்க அம்மா சொல்லுவா, பொம்பளையா பிறந்துட்டா வீர வேணும், தைரியம் வேணும், பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய துணிவு வேணும்.
ம்
அந்த துணிவு இருந்தாதான் உன்னால வாழ முடியும்.
ம்
அந்த தோல்விகளை ஏற்றுக்கொள்ள சொல்லி கொடுத்தது அந்த காலம்.
அருமை. ம்
பத்தாவது பதினொன்னாவது ஃபெயிலானா தூக்குப்பட்டு தொங்குறான், தற்கொலை பண்ணிக்கிறான்.
ம்
தோல்விகளை ஏத்துக்க மனப்பான்மை இருக்கா இந்த கால பிள்ளைகளுக்கு?
ம்
அது சொல்லி கொடுக்கறது யாரு? பெற்றவங்க தானே சொல்லி கொடுக்கணும். உருவாக்குறது பெற்றவங்க தானே. அம்மா இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
ம்
அம்மா இல்லைன்னா எதுவுமே கிடையாதுங்க. நம்மளுக்கு ஒரு விஷயம்னா தாய்மையை கிருபானந்த வாரியார் சொல்லுவாங்கல்ல, கெட்ட அண்ணன் இருப்பான், கெட்ட தம்பி இருப்பான், கெட்ட மாமன் இருப்பான், பெரியப்பா இருப்பான், சித்தப்பா இருப்பான்.
ம் ம்
ஆனா கெட்ட தாய் உலகத்திலேயே கிடையாது.
கெட் கெட்டு போன தாய் என்பது உலகத்தே கிடையாது.
சங்கராச்சாரியார் சொல்லுவாங்க தெரியுங்களா?
ம் ம்
கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் ஒழுக்கங்கள், இந்த வாட்ஸ்அப் காலத்துல ஒழுக்கங்கிறது சுத்தமா கிடையாது.
ஆ ஆ
செல்போன் வந்ததுக்கு அப்புறம் சமூக சீரழிஞ்சு போச்சு தெரியுங்களா?
ம்
வாட்ஸ்அப் காலம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த மாதிரி நிலைமையெல்லாம் இருக்குது.
ஆகவே ம் ம் ம்
தஞ்சை, ஆகவே நிறைவாக ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன். தஞ்சை பெரிய கோயில் இன்றைக்கு உலக அதிசயங்களை சேர்க்கலான்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
தஞ்சை பெரிய கோயிலை உலக அதிசயமாக செய்யலான்னு அதை கட்ட காரணமாக இருந்தது யார் தெரியுமா?
ம்
குந்தவை நாச்சியார் என்ற சகோதரி. இந்த பையன்கிட்ட போய் குந்தவை நாச்சியார் யாருன்னு கேளுங்க, திரிஷாம்பியான்.
ம்
குந்தவை நாச்சியார் யாரு? இந்த வாட்ஸ்அப் கால இந்த மூணு பேர்த்துல போய் கேளுங்க, ஏமா குந்தவை நாச்சியார் யாருன்னா திரிஷான்னு சொல்லுவான்.
ஆ நந்தினின்னா ஐஸ்வர்யா அம்மா,
ஆ ஆ
ஐஸ்வர்யா ராய்.
உங்களுக்கு அது மட்டும் ஞாபகம் இருக்குது.
இல்லை, குந்தவை நாச்சியார் சொன்னால் நந்தினின்னு சொல்லணும்ல.
அந்த குந்தவை நாச்சியார் தான் சொன்னானா சொன்னாராம், ராஜராஜ சோழா, நீ என்னதான் மிகப்பெரிய மன்னனாக இருந்தாலும், அத்தனை சிற்றரசர்களை வெண்டி ராஜாவாக இருந்தாலும், பெரிய செல்வந்தங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும், நீ இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டால் உன் இறப்பிற்கு பிறகு உன் பெயரையும் புகழையும் சொல்ல முடியாது, உலகம் மறந்துவிடும். என்ன செய்ய வேண்டும்? ஒரு மிகப்பெரிய சிவாலயத்தை கட்டி கொடு. ரெண்டாயிரம் ஆண்டுகளானாலும் சரி, உன்னுடைய புகழையும் உன்னுடைய பெயரையும் இந்த தமிழகமும் மக்களும் நினைவில் கொள்வார்கள் சொல்லி தன்னுடைய ஆபரணங்களை முதல் தொழிலாக அள்ளி கொடுத்தது குந்தவை நாச்சியார் என்ற சகோதரி. அதே அந்த அந்த காலகட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் காலமாக இருந்தாலும் சரி, எல்லா காலமா இருந்தாலும் சரி, வானொலி காலமாக இருந்தாலும், வேர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேர்களுக்கு விருதுகளுடைய விருதுகளுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுங்கள்.
ம்
தாய் தந்தையருடைய வரலாற்றை சொல்லிக் கொடுங்கள். தாத்தா பாட்டியுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுங்கள். வந்த பாதையை மறக்காமல் வாழ கற்றுக் கொடுங்கள். அதுதான் இந்த சமூகத்தை உயர்த்தும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கும் வாய்மொழி கேட்ட உங்களுக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமைம்மா, அருமை அருமை. உண்மையாகவே அவங்கள வந்து நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். ஒரு அருமையான வாய்ஸ் கல்ச்சர். ஆனால் சம்பந்தரையும் ஞான சம்பந்த பெருமானையும் திருநாவுக்கரச பெருமானையும் ஒரு ஒரு சாதாரண மேடையிலே பாட முடியும் என்று சொன்னால் பாரிஸ் ராஜாவால் தான் பாட முடியும். ரொம்ப அற்புதமான விஷயம், வாய்ப்பே இல்லை. ஏன்னா சொன்னால் பாட்டு மன்றங்கிறது ஒரு கலோக்கியல் மீடியா. அதில் வந்து நம்ம சாதாரண விஷயங்கள், குடும்ப விஷயங்களை தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அதில் அவங்க வந்து ஒரு பெரிய உயர்ந்த விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. என்ன உண்மையாகவே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவங்கள பாராட்டலாம். என்ன வாய்ஸ் கேபிஎஸ்லாம் முடியுமா? இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு பாட்டு வந்து சிவபெருமானை வந்து பத்தாவும் பாடினாங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.